பலனற்று கிடந்தேன், பலனாய் வந்தீர். சுகமற்று கிடந்தேன், சுகமாய் வந்தீர். தகப்பனை போல் என்னை தோளில் சுமந்து உம் பிள்ளையாய் மாற்றி உயர்த்தி வைத்தீர்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே தெரியப்படுத்துகிறேன். நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இரண்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியிலே முதல் பெற்றோர் தேவனுடைய கட்டளைகளை மீறி பிசாசானவனுடைய தந்திரத்திற்கு கீழ்ப்படிந்து அவர்கள் பாவம் செய்தார்கள். தாங்கள் பாவம் செய்தோம் என்று தேவனை வேண்டிக் கொள்வதற்கு பதிலாக ஒருவரை ஒருவர் தாங்கள் குற்றம் சாட்டிக் கொண்டு அவர்கள் காணப்பட்டார்கள். ஆதாம் தேவனை நோக்கி, என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு புசிக்க கொடுத்தாள் என்று சொல்லி அவர் சொல்லி நான் புசித்தேன் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆனால் ஸ்திரீயாவன் ஸ்திரீயானவள் சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றாள். ஆனால் நாம் பரிசுத்த வேதாகமத்தில் பார்க்கின்றதன பொழுது தாவீது என்னும் தேவனுடைய மனுஷன் அவர் இஸ்ரவேலின் ராஜாவாக இருந்த போதும் நீர் பாவம் செய்தீர் என்று தீர்க்கதரிசியாக நாத்தான்வேல் கூறிய போது தன் குற்றத்தை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பாதத்தில் அவர் சரணடைந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நம்மை அறியாமலே குற்றத்தை மற்றுள்ளவர்கள் மேல் போட்டு விடுகிறோம். ஆதாம் ஏவாளுக்கு முன்கூட்டியே தேவன் தம்முடைய கட்டளையை கொடுத்திருந்தார். அதுபோலதான் தாவீதும் தேவனுடைய கட்டளைகளை நன்கு அறிந்திருந்தவர். ஏவாளை சர்ப்பமாகிய சாத்தான் வஞ்சித்தது உண்மை. அதுபோலதான் தாவீதும் ஒரு ஸ்திரீ மூலமாக வஞ்சிக்கப்பட்டார். ஆதாம் ஏவாள் பாவம் செய்தோம் என்று உணர்ந்த போதும் அதை உடனடியாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தீர்க்கதரிசியானவர் தாவீதினிடத்தில் வரும் முன் தாவீதும் தன்னுடைய பாவத்தை மறக்க துணிகரமான செயல்களை அவர் செய்வதற்கு முயற்சி செய்தார். ஆதாம் ஏவாளிடம் தேவன் பேசினார். அதே போலதான் தாவீதிடமும் கர்த்தர் பேசினார். தாவீதோ தன் தவறுகளை உணர்ந்தவராக அந்த குற்றத்தை அவர் ஒப்புக்கொள்கிறார்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய கட்டளைகளுக்கு கட்டளைகளை நன்றாக நாம் அறிந்திருக்கிறோம். வஞ்சகமான வார்த்தைகளுக்கும் தந்திரமான செயல்கள் பல வழிகளில் நம்முடைய வாழ்க்கையில கடந்து கடந்து வரலாம். முதலாவது நாம் என்ன செய்ய வேண்டும்? இவை இவைகளை சகலவற்றை நாம் இனம் கண்டு கொண்டு பாவம் செய்வதற்கு ஒரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் இடம் கொடுக்கக்கூடாது. ஒருவேளை பாவம் செய்தால் அதை மூடி மறைக்காமல் மற்றுள்ளவர்களை குற்றப்படுத்தாமல் சகல மனிதர்களுடைய இருதயங்களும் அறிந்த தேவனிடம் நம்மை நாமே முற்றிலுமாக தேவ சமூகத்தில் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். நம் தேவ சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து நம்முடைய குறைவுகளை அவரிடத்தில் நாம் அறிக்கை செய்கிறதான பொழுது மனமுருக்கம் உள்ளவர், நம் மீது அன்புள்ளவர், இரக்கமுள்ள தேவன் நம்முடைய குற்றங்களை மன்னிக்க அவர் தயப்படுத்தியிருக்கிறார். நம்முடைய இருதயங்களை அறிகிற ஒரு தேவன் இருக்கிறார். மனிதர்களிடத்தில் நம்முடைய குற்றங்களை மறைக்கலாம், ஆனால் நம்முடைய இரு இருதயங்களை ஆராய்ந்து அறிகிற கர்த்தர் நம்ம அனுதினமும் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அவரிடத்தில் நம்ம முற்றிலுமாக தாழ்த்துவோம். நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளையும் அவர் கண்ணோக்கி கொண்டிருக்கிறபடினாலே நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதையும் அவருடைய திருப்பாதத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நீர் என்னை வழி நடத்தும். பரிசுத்த ஆவியானவர் கரத்தில் நம்மை முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்து கொண்டு இந்த வாழ்க்கையில பரிசுத்தமாய் வாழும்படியாக தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்கலாம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. நாங்கள் உம்முடைய வழியை விட்டு தவறுகின்றதான பொழுது மற்றுள்ளவர்களை நாங்கள் குற்றப்படுத்தாமல் எங்களுடைய தவறுகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அப்பா நாங்கள் மனம் திரும்பத்தக்கதான இருதயத்தை தகப்பன் நீங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் கொடுப்பீராக. எங்களுடைய இருதயத்தின் அப்பா சகல விதமான சிந்தனைகளை ஆராய்ந்து அறிகிறவர் ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய வார்த்தையிலும் நடக்கையிலும் சிந்தனையிலும் செயலிலும் உமக்கு பிரியமாய் காணப்பட்டு உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
மலை போல துன்பம் என்னை சூழ்ந்த போதும் மதில் போல என்னை சூழ்ந்து கொண்டீ. சூழ்நிலை எதிராய் மாறினாலும் கரத்தின் நிழலால் என்னை மறைத்தீ. என்னை அறிந்தவரே, முன் குறித்தவரே, உம் கரங்களிலே என்னை கொடுத்து விட்டேன். என்னை அறிந்தவரே, முன் குறித்தவரே, உம் கரங்களிலே என்னை கொடுத்து விட்டேன்.